ஆயக்கலைகள். ஹாய் சகோ, நான் உங்க vaadagaicycle haja. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா aayakalaigal அறுபத்தி நாலு அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் பண்ணுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். aayakalaigal அறுபத்தி நாலு நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் அனைவரும் அதை கற்றுருந்துருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழர்களும் பெரும்பாலானோர் முன்னாடி காலத்தில் எல்லாரும் கற்றுட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான கலைகள் தான் அந்த aayakalaigal அறுபத்தி நாலு. எனக்கும் சின்ன வயசுலேருந்து அதில் ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்மளும் அந்த இதை படிச்சுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு. பட் அதை இப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது அது பெரிய ப்ராசஸிங், அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு கற்றுக்கிறதுக்கு சாத்தியப்படும்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பேராவது தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதோட பேர்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போன்ற தகவலுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். vaadagaicycle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை vaadagaicycle haja.